இந்த இயக்கத்தினுடைய வரலாற்றை நான் சொல்லியாக வேண்டும். அப்படி சொல்லாத காரணத்தினால்தான் ஒரு நலத்திட்டம் கொடுத்து விட்டு ஒரு நாலு சினிமாவை நடித்து விட்டு தெரியல. இந்த இயக்கத்தில் எப்படிப்பட்ட துன்பங்களை எல்லாம் நாம் அனுபவித்தோம் என்பதை நம்முடைய இளைய தலைமுறைக்கு தெரிந்தால்தான் அவர்கள் எந்த பதவியும் எதிர்பார்க்க மாட்டார்கள்.
காரணம், உழைச்சவங்களாம் சீட்டு கிடைக்கல, உழைக்காதவங்களாம் வந்து உட்கார்ற போது கொஞ்சம் வேதனை இருக்க தான் செய்யும். அதனால் பெரிதும் பாதிக்கப்பட்டவர்கள் நானும் சின்ன. நாங்கள் கொண்டாந்து சேர்த்தவெல்லாம் மந்திரி ஆகிட்டான், எம்பி ஆகிட்டான், அது வேறு விஷயம். ஆனால் எங்களுக்கு காலதாமதமாக வந்தது. காரணம், ஒரே கொடி ஒரே தலைவர் என்று பொறுமையாக இருந்த காரணத்தினால் என்றாவது ஒரு நாள் பதவி வந்தே தீரும். எனக்கும் 69 வயசுல தான் எம்பி கிடைச்சிது, அவருக்கும் ஏறத்தாழ 70 வயசுல தான் எம்பி கிடைச்சிது.
மேடையில் பேசிய RS பாரதி அவர்கள் 2 நலத்திட்டங்களையும் 4 படங்களையும் நடித்தவர்களுக்கு தான் இப்பொழுது பதவி உயர்வு, அமைச்சர் பதவி என்று கொடுக்கிறார்கள். காலம் காலமாக கட்சியில் வேலை செய்பவர்களுக்கு பதவி உயர்வும் இல்லை, பொறுமையாகவே இருக்க வேண்டிய நிலைமையாக உள்ளது என்று பேசியுள்ளார். இதனை குறித்து இணையவாசிகள் இவர் சின்னவரை தான் விமர்சிக்கிறாரா என்று கருத்து கூறி வருகின்றனர். பொதுவாகவே திமுகவில் வாரிசு அரசியல் தான் நடப்பதாக பலரும் குற்றம் சாட்டி வருகின்றனர். அந்த வகையிலே சமீபத்தில் அமைச்சர் உதயநிதி அவர்களுக்கு அமைச்சர் பதவி கொடுக்கப்பட்டதற்குமே திமுக அமைச்சர்கள் பலர் முகம் சுளித்திருந்ததும் குறிப்பிடத்தக்கது. கட்சியில் மூத்த எம்எல்ஏக்கள், எம்பிக்கள் பலர் இருக்கும் நிலையில் ஒன்றும் தெரியாத உதயநிதிக்கு அமைச்சர் பதவி கொடுத்திருக்கிறார்கள் என்று விமர்சித்திருந்ததும் நினைவுகூரத்தக்கது. தற்போது வரும் ஜனவரி 28ஆம் தேதி அமைச்சர் உதயநிதி அவர்களை துணை முதல்வராக முடிசூட்டும் விழா நடைபெறப்போவதாக செய்திகளும் வெளியாகி வருகிறது. இதற்குமே பலரும் தங்களது கண்டனங்களை தெரிவித்து வருகின்றனர். பொதுவாகவே திமுகவில் உள்ளவர்கள் மற்றவர்களுக்கு அமைச்சர் பதவியோ பதவி உயர்வோ கொடுக்காமல் தன் குடும்பத்தில் உள்ளவர்களை வைத்தே அரசியல் செய்வதையே வாடிக்கையாக வைத்து வருகின்றனர். திமுகவினர் இதுபோன்ற செயலினாலே மக்கள் மட்டுமின்றி திமுகவில் உள்ள நிர்வாகிகளும் திமுக அரசை குறித்து விமர்சித்து வருகின்றனர். திமுகவினர் இவ்வாறு வாரிசு அரசியல் செய்து வருவதனால்தான் திமுகவில் உள்ள நிர்வாகிகளை திமுக கட்சியை விட்டு விலகி வருவதாகவும் சமூக ஆர்வலர்கள் தங்களது கருத்தினை கூறி வருகின்றனர்.